வணக்கம், welcome to Tamil health and beauty tips. முகம் பொலிவு பெற மஞ்சளை எப்படியெல்லாம் பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். தினமும் நம்ம சாதாரண மஞ்சளுக்கு பதிலாக கஸ்தூரி மஞ்சளை முகத்திற்கு பூசிட்டு வந்தோம்னா முகம் பொலிவு ஏற்படும். இந்த கஸ்தூரி மஞ்சளை எப்படிலாம் பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். சென்சிட்டிவான சருமம் கொண்டவர்கள் வெறும் மஞ்சளை முகத்திற்கு பூசாமல் அதனோட சேர்த்து பால் அல்லது தயிர் கலந்து பூசிட்டு வரலாம். இதே இது எண்ணெய் சருமம் உள்ளவங்க கஸ்தூரி மஞ்சள் கூட பன்னீர் அல்லது ரோஸ் வாட்டர் கலந்து பயன்படுத்தலாம். நம்ம வீட்டில் எப்பொழுதுமே கஸ்தூரி மஞ்சள் தூளை வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. கஸ்தூரி மஞ்சள் தூளை எலுமிச்சை சாறு, முல்தானி மட்டி, வேப்ப இலையோட விழுது, துளசி இலை விழுது, கடலை மாவு, பயத்த மாவு, கசகசா விழுது, ஓட்ஸ் விழுது, தேன், பப்பாளி, தக்காளி என எவற்றோடும் சேர்த்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு தேவையானதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சரி சமமாக மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணலாம். கஸ்தூரி மஞ்சளை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னா முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் மறையும், பருக்கள் வராது. தொடர்ந்து இதை நம்ம செஞ்சுட்டு வரும்போது முக சுருக்கம் நீங்கி பரு, சூடு கட்டிகள், காயங்கள் குணமாகும். கஸ்தூரி மஞ்சள் கூட சம அளவு பூலாங்கிழங்கோட மாவு எடுத்துக்கோங்க. இந்த கிழங்கு உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிழங்காகவே கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை ரெண்டையும் கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கி நீங்கள் முகத்தில் பூசி காஞ்சதுக்கப்புறம் முகத்தை வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா முகம் நல்லா பளபளப்பாக இருக்கும். இதை நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வரலாம். அடுத்த டிப், கஸ்தூரி மஞ்சள் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் பயத்த மாவு 1 ஸ்பூன், இதில் கெட்டியான தயிரை கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இதை உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி 30 நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரால் முகத்தை வாஷ் பண்ணிடுங்க. இந்த பேக் உங்களுக்கு முகம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு ஒரு சிறந்த நல்ல பேக். அடுத்த டிப், முகத்தில் இயற்கையான அழகை பேண கஸ்தூரி மஞ்சள் பொடி 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் கடலை மாவு 1 ஸ்பூன், பச்சை பயறு மாவு 1 ஸ்பூன், பாலாடை கட்டி 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி 20 நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவிட்டு வாங்க. இதை நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வரலாம் அல்லது வாரத்திற்கு 4 முறை செய்யலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.